Hi friends, இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குருவி காக்கா இது எல்லாம் கூப்பிடுவார். அவர் கூப்பிட்டா மட்டும்தான் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே அவங்க வீட்டுக்கு மேலே போய் பார்க்குறேன். இதான் அவங்க வீட்டுக்கு மேலே. டைம் பார்த்தீங்கன்னா எட்டு முப்பத்தொம்பது. மேலே எதுவுமே இல்லை பார்த்துங்க, சுற்றியும் எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அவர் கூப்பிட போகிறாரு, நம்ம ஒளிய போகிறோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அவர் கூப்பிட்றாரு, மைனா கூப்பிட்டார். பார்த்தீங்கன்னா மைனா அங்கேருந்தெல்லாம் வருது பார்த்துக்குங்க.
வந்து வந்துருச்சு பாத்தியா?
ம் ஆமாக்கா. அவர் வந்து அங்கே வந்து போட போகிறாரு மக்களே. இந்த மைனாவை கூப்பிட்டாரா, மைனா வந்துச்சு. எல்லாம் தென்னை மரத்து மேலே உட்காந்துருக்கு. நம்ம இங்கே ஒளிஞ்சுக்குவோம். பாருங்க, டைம் எட்டு நாற்பது. அவர் வந்து பூந்தி கொடுக்குறாரு. காக்கா எல்லாம் வந்துருச்சு, மைனா வந்துருச்சு.
பா பா மைனா பா. தென்னை மரத்து மேலே இருக்கு பாரு மைனா, எவ்வளோ
ஏன்னா ம் இதான் இங்கே நிறையா இருக்குது.
கொஞ்சம் கீழே வைக்கணும். எப்படி ஆள் பயந்துக்கு அப்படியே கேமரா மாத்திரம் வச்சுக்கோ.
என்ன சரிண்ணா?
கொஞ்சம் நான் இந்த சைடு வைக்கிறேன்.
ம் சரிண்ணா. ம் ஆமாம்
ஆன்லையே இருக்கு. இந்த
தெரியுது. பார்த்தீங்கன்னா வந்து பூந்தி சாப்பிடுது மக்களே. இங்கே பாருங்களேன், என்ன ஒரு அதிசயம். மைனா வான் கூப்பிட்டோன்னா மைனா வந்துருச்சு, காக்காய் வந்துருச்சு, பூந்தி கிடக்குது. காக்காயெல்லாம் வந்து மைனாவை துரத்தி விடுது. பார்த்தீங்களா? சுற்றியும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ ஒன்று வந்துருச்சு. அந்த சைடு ஒரு காக்கா படை அந்த மரத்தை ஆக்கிரமிச்சிருச்சு. மைனா இந்த தென்னை மரத்தை ஆக்கிரமிச்சிருச்சு. டெய்லி இது மாதிரி தாங்க அவர் பூந்தி போட்டு இந்த மாதிரி கூப்பிட்டதுக்கெல்லாம் பூந்தி கொடுக்குறாரு மைனா இதுக்கெல்லாம். பை இப்போ நம்ம கேமரா எடுக்கிறனால எல்லாம் பயந்து ஓடுது மக்களே. நம்ம கீழே போயிடும். பிடிச்சதை லைக் பண்ணி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.